Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான டாப்பிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். செல்வம் அப்படின்றவர் ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தார். அது வீடியோவில் சொல்ல சொல்லியிருந்தார். என்ன டவுட்னா, லைசன்ஸ்க்கு என்ன எலிஜிபிள் ஏஜ் அப்படின்னு கேட்டிருந்தார். ஏஜ் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். 18 வயசு கண்டிப்பாக பூர்த்தி ஆகியிருந்தால் மட்டும்தான் நம்ம லைசன்ஸே அப்ளை பண்ண முடியும். அது நீங்கள் 2 வீலராக இருக்கட்டும், 4 வீலராக இருக்கட்டும், எந்த லைசன்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக 18 கம்ப்ளீட் ஆகியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயம், MCWG அப்படின்றது என்னன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். MCWG இது வந்து லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட கேள்வி. கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்கான ரிப்ளை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தெரிஞ்சவங்க நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இன்றைக்கான டாபிக் வந்து கிளச்சை பற்றி இருக்க போது கிளச்சை முழுசாக வாட்ச் பண்ணுங்கள். Clutch பற்றி நிறைய டவுட் இருக்கவங்க இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க டாபிக் உள்ளே போகலாம். இப்போ நம்ம செகண்ட் கிளாஸ் பற்றி பார்க்க போகிறோம். செகண்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா Clutch ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கிளாஸ். இந்த Clutch வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக கவனிக்கிறோமோ அவ்வளோவும் வண்டியை ஆஃப் பண்ணாமல் ஈஸியாக எல்லா இடத்துலையுமே ஓட்டிட முடியும். சரி, இந்த கிளச்சை எப்படி ஆப்ரேட் பண்ணோன்றதை பார்க்கலாம். இந்த இடது கால் எடுத்து மேலே வச்சுங்க. இடது இந்த இடது கால், இது Clutch. இதில் இந்த முன்னங்கால், அதாவது விரலுக்கு கீழே இந்த முன்னங்காலில் வச்சு ஃபுல்லாக அழுத்துங்க. கீழே போய் முட்டுற வரைக்கும் நல்லா வேகமாக அழுத்துங்க, வேகமாக அழுத்துங்க, நல்லா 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 அப்படி போய் முட்டணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏன்னா விரலில் ரொம்ப நேரம் பிடிக்கவும் முடியாது.
ம்.
அதனால் என்ன பண்ணுங்கள், முன்னங்கால் அப்படி வச்சுக்கிட்டு இப்போ அழுத்துங்க. அப்படி மெரிச்சிட்டு எடுக்கும்போது என்ன பண்ணுங்கள், இந்த பின்னங்கால் இருக்குல்ல, கீழே தேய்ச்சிட்டே எடுங்க.
ம்.
கீழே தேய்ச்சிட்டே அப்படி எடுக்கக்கூடாது, அதாவது வழுக்கக்கூடாது. பெடல் ஒரே இடத்துல நிற்கணும். மெரிக்கிறோம், மெரிச்சிட்டு எடுக்கும்போது பின்னங்கால் கீழே ஊண்டிட்டு காலை கீழே தேய்ச்சிட்டே எடுக்கணும். கீழே இப்படி தேய்ச்சிட்டே எடுக்கணும். ஆனால் பெடல் உங்களுக்கு வழுக்கிட்டு வருது இந்த காலில், இப்படி வழுக்கக்கூடாது.
ம்.
என் காலை பாருங்கள், மெரிச்சு பிடிச்சிட்றோம். இந்த இடத்துல கால் பின்னங்கால் கீழே ஊண்டிட்டு அப்படி கால் மட்டும் கீழே தேய்ச்சிட்டே எடுத்தால் போதும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி தேய்ச்சிட்டே எடுக்கிறீங்க, காலில் தேய்க்கக்கூடாது.
ம்.
பெடல் அப்படியே ஒரே இடத்துல வைங்க. மெரிங்க, ஓகே, இப்போ எடுக்கும்போது என்ன பண்ணுங்கள், மூவிங் பாயிண்ட்டை மட்டும் கவனித்து எடுக்கணும். ஒவ்வொரு கியருக்கும் ஒவ்வொரு விதமாக எடுக்கணும். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா க்ளீனாக வந்துடும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். முதல் 2 கியருக்கு, அதாவது ஃபஸ்ட்டு செகண்டுக்கு ஸ்லோவாக எடுக்கணும். தேர்டு ஃபோர்த்துக்கு கொஞ்சம் வேகமாக எடுக்கலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டோ டப்புன்னு விடக்கூடாது. அப்படி விட்டோன்னா வண்டி ஆஃப் ஆகிடும்.
ம். ஆஃப் ஆயிடும்.
ஆஃப் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் பெடல் கால் கூடவே எடுத்துகிட்டு வரணும், கால் கூடவே கொண்டு போகணும். ஓகேங்களா?
ம்.
இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா?
இன்னும் கொஞ்சம் சீட்.
இப்போ காலை கொஞ்சம் கீழே ஊன்ற மாதிரி வச்சுங்க. அப்படியே மெரிங்க, ஃபுல்லாக அப்படியே பிடிங்க. இன்றைக்கான கிளாஸ் பார்த்தீங்கன்னா கிளச்சை பற்றி முழுக்க முழுக்க நம்ம கிளச்சை பற்றி இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிளச்சை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகே, இப்போ நம்ம கிளச்சை ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிட்டு இப்போ நம்ம எடுக்கும்போது என்ன பண்ணோம், அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு வைப்ரேஷன் வரும்.
ம்.
வண்டி நவுறும் போது அந்த வைப்ரேஷன் வந்து நிறுத்தி நிதானமாக எடுத்தால் போதும். ஓகேங்களா? இதுக்கு வேகம் அதிகமாக தேவையில்லை.
தேவையில்ல.
ஆனால் வேகத்தில் சும்மா காலை வச்சுக்கோங்க. இது ஆக்சிலேட்டரு, பிரேக் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் இந்த ஒரு காலில் யூஸ் பண்ணால் போதும்.
ம்.
இப்போ கிளச்சை அப்படியே பிடிங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டேன். இப்போ நீங்கள் கிளச்சை மெதுவாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எந்த இடத்துல மூவிங் வருதோ, அதாவது உதற ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல கிளச்சை நிப்பாட்டிக்கணும். ஓகேங்களா? ஆக்சிலேட்டர் வேண்டாம், அதை அழுத்த வேண்டாம்.
அதை எடுத்து வேண்டாம்.
இதை மட்டும் பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப நிதானமாக. இப்போ வர்ற சத்தம் எதுனா அது ஃபேன் ஓடிட்டு இருக்கு. அதாவது வண்டி ரொம்ப நேரம் நிற்குது இல்லையா, அதுக்கு காற்று வேணும்னா அதுவே ஃபேன் ஆன் ஆகிடும்.
ம்.
மெதுவாக எடுங்க. இங்கே ஒரு உதறல் வரும் பாருங்க, வண்டி உதறுதுங்களா?
ம்.
இன்னும் கொஞ்சம் எடுங்க. அந்த உதறலாண்டா அப்படியே கிளச்சை நிப்பாட்டிக்கிட்டு இன்னும் கொஞ்சம். இப்போ நம்ம you turn பண்ண போகிறோம். யூ டர்னுக்கு steering கை மட்டும் கவனித்து வளைச்சா போதும்.
ம்.
பின்னாடி முன்னாடி யாராவது வராங்களான்னு பாருங்கள்.
பின்னாடி பஸ் வருது.
ஓகே, அந்த பஸ் போன பிறகு நம்ம ஃபுல்லாக ரைட்டில் வளைச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு கை எப்படி வாட்டம் வருதோ அப்படி நீங்கள் திருப்பலாம். ஓகே, திருப்ப ஆரம்பிங்க. வேகமாக வளைங்க, நல்லா வேகமாக வளைங்க. ரெண்டு கையும் சுற்றுங்க நல்லா, ரெண்டு சுற்று வேகமாக. நீங்கள் மெதுவாக பண்ண பண்ண அகலம் அதிகமாக எடுத்துக்கும்.
ம்.
வேகமாக பண்ணுங்கள். steering கில் Clutch மட்டும் அப்படியே வச்சுங்க, ஒன்றும் இல்லை.
அது Clutch மட்டும் வச்சுக்கோங்களா?
Clutch இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். மெரிச்சிக்கிட்டோன்னா போகாது வண்டி. இன்னும் கொஞ்சம் எடுங்க கிளச்சை. இதான், இதை மெரிக்கக்கூடாது.
இது மாதிரி கூடாது.
மெரிச்சிங்கன்னா வண்டி நின்றுடும். அந்த மூவிங்லேயே வச்சுக்கணும். நம்ம டூ வீலரில் எப்படி நவுத்துறதுக்கு அப்படியே பிடிக்கிறோமோ அந்த மாதிரி.
ஆ.
இப்போ உங்கள் ரோடை கவனிங்க, பொறுமையாக ஸ்டடி பண்ணுங்க. உங்கள் ரோட்டில் இன்னும் ஒரு சுற்று.
இன்னும் ஒரு சுற்று. ரைட், இன்னும் கொஞ்சம் வாங்க. இப்போ நேரம் ஆயிடுச்சு. இப்போது நேரம் ஆன பிறகு நீங்கள் முழுசாக கிளச்சை விட்டுடலாம். ஆனால் காலை அது மேலேயே தொட்டுக்கிட்டே இருங்க, ஏன்னா அடுத்த கியருக்கு நம்ம ரெடியாக இருக்கணும்.
தொட்டுட்டே இருக்கணும்.
இப்போ கொஞ்சம் அப்படி லெஃப்ட்டு வந்து ஸ்டடி பண்ணிவிட்டு இப்போ மெதுவாக ஆக்சிலேட்டரை மட்டும் கூட்டிக்கிட்டே வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் கொஞ்சம் ஒரே சீராக அழுத்துங்க. Okay, ready, slow clutch, வேகமாக அழுத்துங்க. இது ரெண்டாவது. கை மாறிடுச்சு பாருங்க, கையை அப்படியே நேராக வச்சுங்க.
ஆ.
இப்போ கிளச்சை எடுங்க, பொறுமையாக கால் கூடவே அப்படி எடுத்துட்டிங்கன்னா வண்டி நவர ஆரம்பிச்சிடும். இப்போ ஆக்சிலேட்டரை கொடுக்க ஆரம்பிக்கும். ஒரே சீராக அழுத்துங்க. அந்த ஜெர்க் வருது இல்லையா, அது காரணம் என்னென்னா ஆக்சிலேட்டர் தான் விட்டு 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 அழுத்துறது.
ஆமா. விட்டு விட்டு.
ஒரே சீராக அப்படியே அழுத்தி அப்படியே பிடிங்க.
அது ஒரே பிரஸ்ஸிங்லேயே இருக்கணும்.
இப்போ அப்படியே பிடிங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டேரிங்கும் கரெக்டாக வரும். இன்னும் கொஞ்சம் வேகம். பாதி ரோட்டில் சரியாக தான் இருக்குது, அப்படியே நேராகவே போகலாம். இன்னும் கொஞ்சம் வேகம். ஓகே, ஸ்லோ Clutch, வேகமாக. இப்போது கிளச்சை எடுங்க. இப்போ வேகம் கொடுங்க. இது மூணாவது கியர். மூணாவது கியரில் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், இந்த பள்ளம்லாம் அவாய்ட் ஆகிறதுக்கு லெஃப்ட் பக்கமாக போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா ரைட்டில் போனோன்னா நம்மளுக்கு பதட்டமாக இருக்கும். அதனால் இந்த லெஃப்ட் பக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பள்ளம்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக வந்துடும், அதாவது சென்டருக்கு வந்துடும்.
ம்.
ஸ்பீடை இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்கள். ரைட்டில் போக வேண்டாம். பஸ்ஸை பார்க்குறதுனால அதாவது நீங்கள் தரையை பாருங்கள் கீழே.
ஆ, okay okay okay.
பஸ்ஸை பார்க்க வேண்டாம், தரையை கீழே பார்க்கும்போது நம்ம வண்டி போகிற ஸ்டைல் நமக்கு புரியும். ஓரமாக போகிறோமா கரெக்டாக போதான் இருக்கு. வருது, மறுபடியும் அந்த பக்கம் போயிடுது பாருங்க. அது போகாமல் அப்படியே நேர் பாயிண்டில் இதுலேயே நேராக போகிற மாதிரி. இப்போது ஸ்பீடை முழுசாக குறைச்சி கிளச்சை வேகமாக அழுத்துங்க. கிளச்சை எடுங்க. இப்போ மெதுவாக ஒரே வேகமாக போகலாம். அழுத்துங்க, ஒரே வேகமாக போங்க. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு, அப்படியே ஸ்ட்ரெயிட் போகலாம். ஒரே ஸ்பீடாக போங்க, ஸ்பீடை கூட்ட வேண்டாம். ரைட்டில் போகுது பாருங்க. ரைட்டில் போகக்கூடாது. ரைட்டில் போயிடுச்சுன்னா பள்ளம் வந்துடும், ஃபுல்லாக அந்த வைப்ரேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த லெஃப்ட்டு கோடை ஒட்டியே போங்க.
அதுக்கு நீங்கள் கிட்ட பார்க்கக்கூடாது.
அங்கே லாரி
லாரி லாரி லாரி பார்வை தூரமாக போச்சுன்னா தான் உங்களுக்கு வண்டி நெளியாமல் இருக்கும். பார்வை கிட்ட வந்துச்சுன்னா வண்டி நெளிய ஆரம்பிச்சிடும்.
வெளியே.
புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஓகே ஓகே.
ரைட்.
அந்த அந்த முதல்ல ஸ்லோ பண்ணி நிறுத்தணுமா, அங்கே பார்த்து இங்கே மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ரைட், அதே தான் அதே தான். ஏன்னா பார்வை என்ன வருதுன்னா, இப்போ நீங்கள் ஒரு பள்ளத்தை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க, அந்த பள்ளம் கிட்ட வர வர உங்கள் பார்வை கிட்ட வந்துடும்.
இது இங்கே இது பண்ணுற மாதிரி கிட்ட வந்து.
கை கொஞ்சம் கீழே இறக்கிங்க, சரிங்களா? ரொம்ப மேலே வச்சாலும் ப்ராப்ளம் வரும். ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. எடுத்து அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க, அழுத்த வேண்டாம். கால் ரெடியாக வச்சுக்கோங்க. மெதுவாக லெஃப்ட்டு, லைட்டாக லெஃப்ட்டு வாங்க. அப்படி வந்து தூரமாக அந்த சைக்கிளில் ஒரு பையன் போகிறான்ல, அங்கே கவனிங்க.
ம் ம்
அப்படியே இருங்க, அப்படியே. கிளச்சை விடக்கூடாது. கிளச்சை விட்டோம்னா வண்டி வந்து போயிட்டே இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு கிளச்சை கால் நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் இந்த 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 பெடல் அது பிரேக், அது இதுதான் Clutch. ஏன்னா நம்ம டூ வீலரில் வண்டி நிப்பாட்டுறோம், கீரில் இருக்குது.
ம்
நிப்பாட்டும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா கிளச்சை அழுத்திட்டு தான் பிரேக் அழுத்துவோம்.
பிரேக் ஆயிடுச்சு.
நீங்கள் டேரெக்டாக பிரேக் அழுத்தினா என்ன ஆகும்? ஏன்னா கீரில் இருக்குது வண்டி.
கீர் இருக்கு வண்டி
கீரில் இருக்கும்போது டேரெக்டாக பிரேக் அடிக்கும்போது வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆயிடும்.
இடிக்கும் ஃபஸ்ட்டு, தட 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 தடன்னு இடிக்கும், அதுக்கப்புறம் வண்டி ஆஃப் ஆகிடும். அதுக்கு தான் எப்போவுமே முதல்ல கிளச்சை அழுத்தணும், அதுக்கப்புறம் தான் பிரேக் அழுத்தணும்.
பிரேக் ஆயிடுச்சு.
இது நான் ஏன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டேன் தெரியுமா? அந்த டூ வீலர் ஓட்டிகிட்டே இருக்கீங்களா இல்லையான்றது.
கீர் வண்டி அது ஓட்டிட்டு தான் இருக்கிறேன்.
அது அப்போ தான் இந்த பழக்கம் வரும் நமக்கு.
வரும்
Clutch அப்படின்னா என்ன, அதனால் என்னென்னலாம் நமக்கு பாதிப்பு வருதுன்றத டூ வீலர் ஓட்டுறவங்களுக்கு அது தெரிஞ்சிடும்.
வருது தெரிஞ்சிடும்.
ஓ, Clutch விட்டா வண்டி ஆஃப் ஆகிடும், அப்போ கிளச்சை பிடிச்சிக்கிட்டு தான் பிரேக் அழுத்தணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ண வந்துடும்.
தெரியும் தெரியும்.
அது நம்ம ரொம்ப நாள் கேப் விட்டுட்டோம், சரியா இல்லை அப்படின்னா இந்த கிளச்சை பற்றி கொஞ்சம் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும்.
கன்ஃபியூஷன் ஆகும்.
அது கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நடுவில் கொஞ்சம் அந்த வண்டியை கொஞ்சம் ஓட்டிக்கிட்டே இருக்கா, கிளச்சை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்துடும்.
நாளைக்கே எடுத்துடலாம். வரும் வரும்.
சரி, இப்போ இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்போ வண்டி நிப்பாட்டியாச்சு, அதுக்கப்புறம் கீர் நியூட்ரல் ஆன பிறகு தான் கிளச்சை விடணும்.
ம். ஓ, இதுங்களா?
இந்த கீர் நியூட்ரலுக்கு வந்துச்சு, அதாவது நம்ம எந்த கீரில் வந்தாலும் நியூட்ரல் அப்படின்றது இந்த சென்டர் கோடு, இது வந்த பிறகு தான் கிளச்சை விட்டணும்.
சென்டர் விட்டுருமா.
ஓகேங்களா? சரி, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். கிளச்சை நல்லா அழுத்துங்க, அழுத்தி அப்படியே பிடிங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டேன். அதே மாதிரி அந்த மூவிங் பாயிண்ட் எங்கே இருக்குன்றத பொறுமையாக நோட் பண்ணுங்க. ஆக்சிலேட்டர் தேவையில்லை, ஆக்சிலேட்டர் தேவையில்லை.
Clutch மட்டும் ஒன்று.
Clutch மட்டும் பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. ஒரு இடத்துல உதறும், உதறல் வருதா அந்த இடத்துல நிறுத்தி நிதானமாக எடுங்க.
ம் ம்.
இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் தேவையே இல்லை.
தேவையில்லை.
அதான் நான் தான் முன்னதே சொல்லிட்டேனே, ஆக்சிலேட்டர்லாம் காலே வைக்க வேண்டாம்.
வைக்க வேணாம்.
வெறும் கிளச்சை பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு இடத்துல உதறல் வரும், அந்த இடத்துல நிப்பாட்டுங்க, அவ்வளோதாங்க.
ம் ம்.
இதுதான் வண்டியை நவுத்துற விதம். நவுந்த பிறகு கிளச்சை நீங்கள் முழுசாக விட்டுடலாம். ஆனால் கால் அது மேலே தொட்டுக்கிட்டே இருக்கட்டும்.
தொட்டுட்டே இருக்கு.
இப்போ முழுசாக விட்டுருங்க. விட்டுட்டு அது மேலே அப்படியே வச்சுங்க கால். இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் இப்போ கொடுக்கலாம், பொறுமையாக, ஒரே சீராக. Okay, ready. Slow பண்ணி வேகமாக Clutch அழுத்துங்க. அப்படி பிடிங்க. நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். இப்போ கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு ஒரே சீரான வேகம் வேகம் கொடுங்க, ஆனால் சீராக கொடுங்க. இப்போ நமக்கு லெஃப்ட்டும் ரைட்டும் போகாமல் ஸ்டெடியாக நேராக போகுதா அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை சொல்லும்போது பாருங்கள், ஆக்சிலேட்டர் விட்டுறீங்க, தெரியுதா?
ஆ ஆ ஆ.
அதை சொல்லும்போது ஆக்சிலேட்டர் போயிடுது, ஆக்சிலேட்டரை பற்றி சொல்லும்போது பார்வை போயிடுது.
பார்வை போயிடுது.
இந்த மாதிரி மாறி மாறி ஒரே விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவனத்தை பரவலாக வச்சு எல்லாத்தையும் ஈவனாக கொண்டு வாங்க. ஒரே சீரான வேகம். ரைட்டில் லைட்டாக இழுக்கிற மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் ஸ்லோ Clutch. இது மூணாவது. கிளச்சை மட்டும் முதல்ல விடுங்க, அதுக்கப்புறம் லேசாக வேகம் கொடுங்க, கொஞ்சமாக அழுத்துங்க, அந்த வேகத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. இப்போ வண்டி தானாகவே சாய்தா அதை போகணும், ஏன்னா வண்டி வளையவும் செய்யணும்.
ம்
அதை பொறுமையாக சீராக பிடிக்கிற மாதிரி பிடிச்சி கை தான் கொஞ்சம் மாற்றி மாற்றி வைக்கிறீங்க. அப்படி மாற்றி வைக்கிறதுனால கூட steering பேலன்ஸ் போகும்.
ம். பேலன்ஸ் போகுது.
அந்த லாரி வரைக்கும் பாருங்கள் பாருங்கள், அந்த steering பற்றி சொன்ன உடனே வேகம் போயிடுச்சு.
வேகம் போயிடுது.
இது மூணுத்தையும் நீங்கள் பேலன்ஸ்டாக பார்க்கணும்.
பேலன்ஸ் பார்த்துட்டே இருக்கணும்.
பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டே இருந்தால் தான் steering நல்லா வரும். இப்போ வேகத்தை முழுசாக குறைச்சிருங்க. அந்த கால் எடுத்து பிரேக் மேலே வச்சுக்கிட்டு கிளச்சை நல்லா அழுத்திடுங்க. கீழே போய் முட்டுற வரைக்கும் அப்படியே அழுத்தி அப்படியே பிடிச்சிருங்க. பிரேக்கை அதிகமாக தேவைப்படாது. உங்கள் பார்வை அந்த லாரியெல்லாம் போதில்ல, அங்கே பார்த்துக்குங்க.
ம்.
இப்போ நம்ம வண்டியோட முகம் எந்த பக்கம் திரும்பி இருக்குன்னு பாருங்கள். அதை கவனித்து இப்போ பொறுமையாக கிளச்சை எடுங்க. கிளச்சை மட்டும் எடுங்க, வேகம் தேவையே இல்லை. Right, okay okay.
ஓகே, இப்போ நமக்கு வேகம் வேண்டாம். வண்டியை அப்படியே உருட்டினாலே போதும், அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
போயிடும்.
வண்டி கொஞ்சம் அதிகமாக லெஃப்ட் போகிற மாதிரி தெரியுது, நீங்கள் போகாதீங்க. லெஃப்ட் போகிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ரைட் அப்படி ரைட்டில் பிடிக்கும்.
ரைட்.
நம்ம இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் திருப்பினா ஓவராக போயிடும். ஓகே, இப்போ வண்டியோட முகம் எந்த பக்கமாக இருக்குது, அதை எப்படி நம்ம நேராக கொண்டு வரணுன்றதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். எனக்கு என்னவோ எதிர்க்க நிற்கிற லாரி பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது அந்த சைடு பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கு.
ஆ,
அதனால தான் உங்கள் பார்வையை அனாவசியமாக இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பாமல் காலியான ரோடு, அதாவது அந்த லாரி போகுது இல்லை, அந்த பக்கமாக நம்ம பார்வை வச்சோன்னா நம்ம வண்டி நேராக இருக்கும். நான் சும்மா தான் அங்கே பார்க்குறேன் அப்படின்னா வண்டி அந்த பக்கம் அங்கே தான் போவோம்.
வண்டி அங்கே தான் போகுது.
நம்ம பார்வை எந்த பக்கம் திருப்புறோமோ அந்த பக்கம் தான் வண்டி திரும்பும். இவனை விட்டுடலாம், அவனை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
அவன் போவான் தான்.
ஏன்னா அவன் எப்படியும் அவசரப்படுவான். ஒன்றும் இல்லை, கிளச்சை அழுத்தினாலே வண்டி வேகம் குறைஞ்சிரும். இப்போ பொறுமையாக கிளச்சை எடுங்க, பொறுமையாக, அவ்வளோதான். Clutch எடுத்தால் வண்டி போகும், கிளச்சை மெரிச்சா வண்டி போகாது. இப்போ அங்கே போகலாமா இல்லை அப்படியே கிளச்சை அழுத்திக்கலாமான்னு பாருங்கள்.
போகலாம்.
வேகத்தடை இருக்குது, அப்போ கிளச்சை அழுத்திடுங்க ஃபுல்லாக. இப்போ மெதுவாக கிளச்சை எடுங்க. மெதுவாக எடுக்கணும், டப்புன்னு அப்படி விடாதீங்க.
ம்.
இப்போ நம்ம ரைட்டில் வளைக்க போகிறோம். அந்த லிவர் ஒன்று இருக்கு இல்லையா, அதை கீழே தள்ளி விட்டுருங்க. இது ரைட் இண்டிகேட்டர். பின்னாடி வேறு யாராவது வராங்களான்றதை கவனிச்சுக்கிட்டு வளைக்கும் போது என்ன பண்ணுங்க, அந்த லாரி போகுது இல்லை, அதை மட்டும் கவனித்து வளைங்க.
ஆமாம்.
அங்கே பாருங்கள், இப்போ வளைங்க வளைங்க, நல்லா வளைங்க, பயப்படாமல் போகலாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும், அப்படியே இருங்க. இப்போ கொஞ்சம் அப்படி லெஃப்ட் வந்து ஃபேஸ் வந்து அந்த லாரிக்கு நேராக வர மாதிரி வச்சுக்கிட்டு வந்த பிறகு முழுசாக அப்படி நேராக்கிங்க. அவ்வளோதான், சரியாக இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போதும். இப்போது கிளச்சை முழுசாக விட்டுட்டிங்களா?
ம்.
அப்புறம் ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுங்க. இப்போ கொடுங்க ஆக்சிலேட்டர், படிப்படியாக ஏறுற மாதிரி அதை கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Ready, slow clutch. கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஒரே சீராக அழுத்துங்க. அந்த லாரி போகுது இல்லை, அந்த பக்கமாக கவனிங்க.
ம்.
ரோடு உங்களுக்கு இந்த பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஷேப்லேயே பிடிங்க.
ம்.
அப்படியே அந்த ஷேப் இன்னும் கொஞ்சம் வேகம். குழப்பமாக இருக்கா?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிடும்.
ஏன்னா ஒரே டைமில் எல்லாமே கவனிக்கணும்ல, அது அந்த அது அது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு பதட்டமாகவே இருக்கும்.
எல்லாமே கவனிக்க முடியும்.
அது புரிய பழக பழக சரியாயிடும், ஒன்றும் ப்ராப்ளம்.
ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய இதே ஃபஸ்ட் டேலே இவ்வளோ பெரிய விஷயம் இல்லை.
ஃபஸ்ட்டு டே இல்லை, ஃபஸ்ட்டு டே. ஏன்னா ஸ்டேரிங்கும் பார்க்கணும், வேகமும் பார்க்கணும், கிளச்சும் பார்க்கணும்.
வேகமாக பார்க்கணும்.
அப்படின்னும் போது கொஞ்சம் அந்த ஷேப் மட்டும் அப்படியே வர மாதிரி வச்சு. ஓகே, இப்போது ஸ்லோ பண்ணி மறுபடியும் Clutch ஃபுல்லாக அழுத்துங்க. அந்த Clutch கால் மட்டும் எடுத்து ஓரம் வச்சுக்காம கிட்டேயே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த கிளச்சை அழுத்தும் போது பாருங்கள், steering கொஞ்சம் முரட்டுத்தனமாகிடுது.
மொத்தமாக
அது கொஞ்சம் லூஸாக வச்சுக்கோங்க. இப்போ கிளச்சை எடுங்க, எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை கொடுங்க. ஏன்னா நம்ம காலில் அழுத்துகிற வெயிட்டை கையில் எடுத்துக்கிறோம், அந்த கையில் எடுத்துக்கூடாது.
கையை வந்து சாஃப்டாக வச்சுக்கணும். கையை
ஆமாம் ஆமாம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு வராமல் பார்த்துங்க. சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும், லைட்டாக அந்த ஷேப், லைட்டாக அந்த ஷேப்பு.
அப்படி போயிட்டு வந்து நிறுத்திடணும்.
ஒன்றும் இல்லை, அப்படியே அப்படியே பிடிச்சாலே போதும். ஏன்னா ரோடே அப்படியே பெண்டாக தானே இருக்குது.
பெண்டாக இருக்கு.
ஓகே, இப்போது ஃபுல்லாக வேகத்தில் இந்த காலை எடுத்துகிட்டு கிளச்சை நல்லா அழுத்திடுங்க. முழுசாக அழுத்திட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு மெதுவாக பிரேக் அழுத்திக்கிட்டே வாங்க. கொஞ்சம் அந்த அளவு அப்படியே பிடிங்க, அப்படியே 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 அப்படியே. இப்போ பிரேக்கை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நான் கீரை ரெண்டாவதுக்கு குறைச்சிட்டேன். பொறுமையாக கிளச்சை மட்டும் எடுங்க, பொறுமையாக எடுங்க, பொறுமையாக முழுசாக விட்டுருங்க. அவ்வளோதான், வேகமே வேண்டாம்.
அதுலேயே ஏறி இதுவாகிடும்.
ஆமாம், இப்போ வண்டி நேராக இருக்கா அப்படின்றதுல நீங்கள் தூரமாக கவனம் வைக்கணும்.
நேரம் இல்லை.
நேராக இல்லைன்னா நீங்கள் அதை அந்த ஷேப்புக்கு அப்படி வச்சுக்கிட்டு இப்போ ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Okay, ready. Slow பண்ணி கிளச்சை நல்லா அழுத்துங்க. கிளச்சை எடுங்க. எடுத்து இப்போ வேகத்தை கொடுங்க. வேகத்தை அப்படியே கூட்டிகிட்டே வாங்க. ஒரே சீராக அழுத்துங்க. ஒரு முறை ஹார்ன் அடிங்க.
இப்போது வேகத்துலேருந்து முழுசாக காலை எடுத்துட்டு கிளச்சை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஒரு சைக்கிள் ஒன்று போயிட்டு இருக்குல்ல லெஃப்டில், அந்த இடத்துல வண்டியை நம்ம நிப்பாட்ட போகிறோம்.
ம்.
இதுக்கு மெதுவாக முதல்ல ஓரம் வர்றதை நம்ம நல்லா கவனிக்கலாம். தூரமாக கவனிச்சுட்டு அப்படியே ஓரம் வந்து கொஞ்சம் பிரேக்கை விடுங்க, கொஞ்சம் விடுங்க விடுங்க விடுங்க. டக்குன்னு அந்த மாதிரி வேகமாக அழுத்தவே கூடாது. அப்போ தான் நம்ம நேராக நிற்கிறோமா இல்லைன்றது நம்மளால் கவனிக்க முடியும்.
அடுத்தது கவனிக்க முடியும்.
இப்போ ஓரமாக இருக்கா?
ஆ.
இப்போ மெதுவாக பிரேக் ஆகுது. அந்த அளவை அப்படியே பிடிக்கும். இப்படி தான் வண்டியை நிப்பாட்டணும். நம்ம எடுத்த உடனே வந்து வேகமாக நிப்பாட்டிட்டோம்னா கிராஸாக நின்றுடும்.
அங்கே கெஸ் பண்ணதான் இங்கே நிறுத்த முடியும்.
இங்கே கரெக்டாக வரும். இங்கே பாருங்க, இப்போ கூட பாருங்க, நம்ம கிட்டவே பார்க்கல, ஆனால் நல்லா ஓரம் வந்திருக்கு பாருங்க.
கரெக்டாக ஓரம் வந்து நிற்கும்.
ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடி கேப் இருக்கும் ரோடோட எண்டுக்கும் நம்ம வண்டிக்கும்.
கேப் இருக்கும். நம்ம நிற்கும். ஆனால் இப்படி தான் நிறுத்தணும் கரெக்டாக.
இப்படி தான் வண்டி ஓரமாக வந்து நிப்பாட்டணும்.
நிறுத்தணும்.
அது நிற்கிறதுல நம்ம பிரேக்கில் அவசரப்படாமல் இருக்கணும்.
ஸ்லோவாக மெதுவாக ப்ரெஸ் பண்ணணும்.
ஸ்லோவாக. சப்போஸ் சரி இல்லை வண்டி கொஞ்சம் கிராஸாக இருக்குன்னா கொஞ்சம் நேரம் பிரேக்கை விடணும், வண்டி உருட்டணும்.
ஓட்டணும்.
அப்போ தான் அதை நேர்கொண்டு நிப்பாட்ட முடியும். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.